தீபாவளி ஸ்பெஷல் மழைக்காலங்களுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸும் கூட இன்றைக்கி ஓமப்பொடி செய்யலான்னு இருக்கேன். பர்ஃபெக்டாக எப்படி செய்யணும், அந்த மாவு வந்து சில பேருக்கு வந்து பிழிய வராது. அதனால் இலகுவான பதத்துக்கு எப்படி கடல மாவை வந்து அரிசி மாவும் கடல மாவும் எப்படி பிசையணும் ஓமப்பொடிக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஓமப்பொடி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக பார்த்துருவோம். இது வந்து சில பேருக்கு வந்து கடினமாக இருக்கும், பிழியும் போது கடினமாக இருக்கும். அது இலகுவான பதத்துக்கு மாவை பிசைஞ்சால் சூப்பராக வரும். அருமையாக இருந்துச்சு, எனக்கு சூப்பராக இருந்துச்சு இந்த ஓமப்பொடி. ஈஸியான முறை தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன், அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கடலை மாவுக்கு அரை கப்பு அரிசி மாவு போதுமானது. அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு சேர்க்கணும், போதுமானது. கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கணும். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் வந்து கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து ஓமம் வந்து எடுத்து வறுத்துட்டு நம்ம அந்த பொடியை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஓமத்தை வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா கொதிக்க வச்சு அரை டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு நான் மாவோட ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வறுத்துட்டு கூட சேர்க்கலாம், ஏன்னா அந்த ஓமத்தை போடும் போது பிழிய வராது. புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதனால் வந்து இந்த தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்தா ஓமம் வந்து இது வந்து இடியப்பம் மாதிரி தான் வந்து அந்த ஓமத்தை ஓமப்பொடி வந்து பிழியணும். அதனால் அந்த ஓமம் ஜீரகம்லாம் இதுக்கு போடக்கூடாது. நான் ஓமம் வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு டம்ளர் அளவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு கொதி வந்தோடனே இந்த தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ காய்ச்சின ஆயில், இதில் வந்து காய்ச்சின ஆயில் வந்து ரெண்டு சின்ன குழிக்கரண்டியில் சேர்த்துருக்கேன். இது டக்குன்னு கை வைக்காமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குன்னு அடுத்தது எண்ணெய்லாம் ஊற்றின உடனே திரும்பவும் வந்து அந்த மரக்கரண்டிலேயோ மரக்கரண்டியோ இல்லை சாதா கரண்டி இருந்தால் கூட பின்புறத்தில் வந்து நம்ம வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கையில் வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது பிசையும் போது தான் இது எப்படி பிசையணுங்கிறத நம்ம பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டோன்னா ஓமப்பொடி ஈஸி தான், ரொம்ப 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 ஈஸி. இது நல்லா இலகுவாக இடியப்ப மாவை விட கொஞ்சம் இலகுவாக, இடியப்ப மாவை விட தண்ணி வ பதமாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் இலகுன பதமாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சிட்டு கையால் எடுக்கக்கூடாது, ஏன்னா பிசு பிசுப்பு தன்மை வரும். ஒரு கரண்டியில் தான் நம்ம அந்த ஓமப்பொடி பிழியறதுக்கு நம்ம வந்து அந்த உரலில் எடுத்து வைக்கணும். இது வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. சப்பாத்தி மாவோ பூரி மாவோ பதத்துக்கெலாம் இருக்கக்கூடாது. இடியப்ப மாவை விட கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும், இந்த இலகுன பதமாக இருக்கணும். அதை மட்டும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டோன்னாக்கா ஓமப்பொடி யார் வேணாலும் செய்யலாம். அது மட்டும் ஈஸி, ஈஸியாக கற்றுக்கிட்டோன்னாக்கா. ஏன்னாக்கா இது ஈஸி தான் ரொம்ப ரொம்ப. அந்த பிழிய டைட்டாக நம்ம வந்து பிசைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து பிழிய வராது. அதனால் இலகுன பதமாக பிசையணும். நான் ஓமப்பொடி அச்சியம் வந்து போட்டுட்டு அந்த ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் வந்து உரலில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணிவிட்டு, அப்ளை பண்ணாமையும் நம்ம வந்து பிழிஞ்சு விடலாம். அப்ளை பண்ணால் கொஞ்சம் ஈஸியான முறையில் வரும், அவ்வளோதான். நான் எதுவுமே வந்து அப்ளை பண்ணாமல் தான் வந்து முறுக்கு சுடுறதோ அப்புறம் வந்து ஓலை பகடா இதெல்லாம் செய்திருக்கேன். நான் வந்து ஓமப்பொடிக்கு மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனால், அப்படி இல்லைன்னா சின்ன குழிக்கரண்டியில் வந்து மாவை எடுத்து வைங்க உரலில். மாவு பிசைகிற அந்த தன்மை மட்டும் வந்து நம்ம கரெக்டாக பிசைஞ்சிட்டோன்னாக்கா அது வந்து பர்ஃபெக்டான முறையில் ஓமப்பொடி நமக்கு வந்துடும். இது வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. எதுவுமே கஷ்டம் கிடையாது. மாவு பிசையிறது தான், மற்றதெல்லாம் சீக்கிரம் குயிக்காக ரெடி ஆகிடும். அழகாக எனக்கு வந்து அந்த ஓமப்பொடி வந்து சூப்பராக வந்துச்சு. டேஸ்ட்டு வந்து அருமையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த ஓம வாசனை, அந்த பெருங்காயத்தூள் அந்த வாசனை சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. அது உடைக்க கூட எனக்கு எதுவுமே எந்த பொருளும் வந்து செய்துட்டு அழகு பார்க்க தான் எனக்கு வந்து ஆசையாக இருக்கும். அது உடைக்கிறதுக்கு கூட எனக்கு விருப்பம் இல்லாமல் பிறகு தான் சாப்பிட்டேன் நான். ஏன்னா எப்படியும் அது வந்து உடச்சி தான் சாப்பிட்ணும். இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்துருன்னு. ரொம்ப வந்து கருக விட்டுறாதீங்க. கொஞ்சம் வந்து நல்லா அந்த சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப நேரம் வந்து இருக்க வேணாம். அடுப்பை ஹையில் வச்சு அப்புறம் மீடியமாக வைங்க. அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வச்சாக்கா ரொம்ப கருகிடும். ஹையில் வச்சு நம்ம ஊற்றும் போது அந்த பிழியும் போது ஹையில் வைங்க. அப்புறம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, சிம்மில் வைக்க வேணாம். அதே மாதிரி வந்து பார்த்துக்கங்க. இப்போ திருப்பி போட்டு நான் வந்து ஓமப்பொடியை எடுக்கிறேன். என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய தீபாவளி ஸ்பெஷல் போட்டிருக்கேன், நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். நிறைய நிறைய ரெசிபிகள் வந்து போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் என்ன ரெசிபிகள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத. இந்த ஓமப்பொடி வந்து பிழியறது வந்து எந்த ரெசிபியாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக நம்ம கற்றுக்கிட்டோன்னா கரெக்டான முறையில் வந்துடும். அது மாதிரி ஓமப்பொடிக்கு எப்படின்னாக்கா மெல்லிசாக நம்ம வந்து பிழிஞ்சிடக்கூடாது. அப்படியே பொல பொலன்னு அந்த எண்ணெயிலேயே கொட்டிடும். எடுக்கும் போதே அப்படியே பாதி கொட்டிடும். அதனால் கரெக்டான மாவு வந்து அந்த உரலில் வச்சு ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான முறையில் நான் எப்படி புளியிறேன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு மாவு வந்து கரெக்டான முறையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து திருப்பி விட்டு சலசலப்பு அடங்கினோடனே எடுக்க வேண்டியது தான். இதை வந்து ஒவ்வொரு ரெசிபிக்கும் வந்து கரெக்டான ஒவ்வொரு டிப்ஸும் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம செய்துட்டால் அருமையான ரெசிபிகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஒன்று கூட வந்து மிஸ்டேக் ஆகாது. அதில் கொஞ்சம் நம்ம வந்து மிஸ்டேக் ஆகிட்டால் கூட அது எப்படி சரி பண்ணலாங்கிறத கூட நம்ம வந்து சரி பண்ணலாம். நிறைய நிறைய டிப்ஸுகள் இருக்குது. அது வந்து நம்ம கற்றுக்கிட்டோன்னாக்கா எல்லாமே ஈஸி தான். எதுவும் தெரியாதுன்னு எதுவுமே கிடையாது. இப்போ ஓமப்பொடி கூட நான் முன்னாடியே செய்துட்டேன், சரியாயிடுச்சு. அது வந்து என்னால் வந்து வீடியோ வந்து சரியான முறையில் எடுக்க முடியல. திரும்பவும் வந்து ஓமப்பொடி கொஞ்சமாக மாவு போட்டு நான் வந்து செய்திருக்கேன். மழைக்காலங்களுக்கு, இப்போ வரக்கூடிய மழைக்காலங்களுக்கு நிறைய வந்து ஸ்நாக்ஸ் வந்து கேட்பாங்க. ஆரோக்கியமான முறையில் ஸ்நாக்ஸ் வந்து செய்து பசங்களுக்கு கொடுக்கலாம், அருமையாக இருக்கும். இந்த ஓமப்பொடியில் வந்து கேரட் பீட்ரூட்டு சாறு கூட எடுத்து இதில் வந்து நம்ம சாறு எடுத்து கூட அந்த ஓமப்பொடி பிழியலாம். அப்புறம் வந்து ஓலை பகோடாவும் செய்யலாம். அப்புறம் நிறைய ரெசிபிகள் செய்யலாம். அந்த மாதிரி பூந்தி லட்டு இதெல்லாம் செய்யலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஆரோக்கியமான முறை தான். இதெல்லாம் ஆயில் பண்டமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.